ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். simma rasi தவறான பாதையில் செல்வீர்களா அல்லது போக மாட்டீங்களா? இப்போ இதுதான் வந்து பார்க்க போகிறோம். ஏன் சார் தவறான பாதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி போகுது, வக்ர சனி பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்கார். அப்போ எட்டில் சனி இல்லைங்களா? எட்டில் சனி இருந்தாலே நம்ம என்ன சொல்லிட்டோம், திடீர் வரும். அதே டைம்ல எட்டாம் இடம் என்பது கடுமையான கர்மாவை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரணம் இருக்குது, அங்கே அவமானம் இருக்குது, ஒரு கஷ்டங்கள் இருக்குது, காயங்கள் இருக்குது, கடன் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த எட்டாம் இடத்துல தான் இத்தனை பிரச்சனையும் இருக்குது. அப்போ அதெல்லாம் எப்படி நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுவீங்க? அப்போ என்னன்னா, நமக்கு ஒரு தொழில் சரியாக போல, தொழிலில் நஷ்டமாகுது. அப்போ நம்ம உடனே அடுத்து என்ன யோசிப்போம், எனக்கு குறுக்கு வழியில் போயிட்டு பணத்தை சம்பாதிக்கணும். தவறான பாதையில் போக்குள்ள நமக்கு வந்து என்னெல்லாம் வரும்? ஃபஸ்ட்டு இந்த குதிரை பந்தயம், லாட்ரி சீட்டு, ஆன்லைன் ரம்மி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மங்காத்தா சொல்கிறது, அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாருங்கள், ஒருத்தனை ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்ககிட்ட மிளகா அரைச்சி, தலையில் மிளகா அரைச்சி பணத்தை எப்படி கறக்கிறது, ஏமாத்துறது, டபுள் டாக்குமெண்ட்டு, சொத்து வில்லங்கத்தில் வந்து மற்றவங்க சொத்தை ஆட்டையை போடுறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய அந்த பிரச்சனைகள் வரும். அது முக்கியமாக வந்து பாருங்கள், மனைவிக்கு தெரியாமல் நகையை எடுத்து அபேஸ் பண்ணி கொண்டு போய் ஏதாச்சும் அடக்கடையில் வச்சு பணத்தை சம்பாதிக்கிறது, அதை வச்சு வட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் மாட்டிப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஏமாத்துற மாதிரி ஒரு பாதைக்கு போகும். இது எல்லாமே உங்கள் தவறாக சொல்கிறது இல்லை, தவறான பாதையில் உங்களை இவர் செல்ல வைப்பார். நீங்கள் நல்லவர் தான், உங்களை சுற்றி இருக்கிற அந்த பிம்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய மைண்ட் செட்டு. இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்துடைய தொடர்பியல் கர்மா சனி பகவான் எட்டில் மறையக்குள்ள கண்டிப்பாக தருவாருங்க. சனி பகவான் மட்டும் இல்லை, ராகு போனாலும் தருவார். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாருங்க கொஞ்சம் டார்க்காக யோசிப்பாங்க. டார்க்குனா இருள் சூழ்ந்த அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்போ இருட்டில் மாட்டிக்கிட்டிங்கன்னா எப்படாச்சும் அடித்து மேலே வரணும்னு தானே பார்ப்பீங்க. அப்போ வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு வந்து நீங்கள் தேவையில்லாத அந்த தவறான பாதையில் போவீங்க. அப்போ இல்லீகல் அப்படி சொல்லக்கூடிய பாதைகளில் போவீங்க, டபுள் டாக்குமெண்ட்டில் மாட்டிப்பீங்க, கைது அப்படின்ற ஒரு விஷயங்களில் கூட மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டாம் இடம் வந்து சிறைச்சாலையை வந்து சொல்லக்கூடியது. 8 12 சிறைச்சாலை. எப்படி நம்ம வெளிநாட்டு வந்து 8 12 எடுக்கிறோமோ வெளியில் போய் எஸ்கேப் ஆயிடுறோம், அதுதான் வெளிநாடு 8 12. அதே மாதிரி ஒரு ஊருக்குள்ளே இருந்து நம்ம ஜெயிலில் போயிட்டு போடுறாங்கன்னா 8 12 கான்செப்ட். அப்போ தவறான பாதையில் சிம்மம் போகக்கூடாது, அதை தான் விழிப்புணர்வாக சொல்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தவறான பாதையில் போகக்குள்ள நம்ம வந்து கண்டிப்பாக இல்லீகலாக நம்ம போகக்குள்ள சேனல் 2ன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நான் ஒரு படத்தில், திரைப்படத்தில் கூட வந்திருக்கோம். ஸோ அந்த படத்தில் கூட ஒரு ஏமாற்றுவாங்க, அது ஏமாற்றி கடைசியில் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து போகக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு முக்கியமாக சிம்மத்துக்கு வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு தசாபுத்திகளில் சனி பகவான் கனெக்டிங் வந்துட்டாருன்னா இப்போ நம்ம சொன்னதில் தவறான பாதையில் தான் மண்டை போகும், மைண்டு அதில் தான் போயிட்டு இன்செர்ட் ஆகும். அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படக்கூடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த டைமில் ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிங்க, ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு தவறான பாதையில் கூப்பிட்டாலும் நீங்கள் போகாதீங்க. ஸோ சொல்கிறாங்க இல்லையா, நீ வந்து 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, நான் உனக்கு நாளைக்கே 8 லட்ச ரூபா தரேன், 3 லட்ச ரூபா லாபம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு 24 ஹவர்ஸில் எப்படி பணம் வரும் அப்படின்றத வந்து உங்களை கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒய்ஃபோட நகையை எடுத்து வச்சுட்டு அவன்கிட்ட கொடுத்துருவீங்க, அவரு உங்களை நாளைக்கு ஏமாத்திட்டு போயிடுவார். அப்போ தவறான பாதை தானே. அப்போ அதெல்லாம் வந்து பாருங்கள், நிச்சயமாக சிம்மராசிக்கு இதெல்லாம் நடக்கும். இது எப்போலேருந்து எப்போ சார் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்கள் வக்கிரமாக தான் இருக்கார். இப்போ வக்கிரச்சனி என்பது உங்களுக்கு டிசம்பர் வரைக்குமே அப்படியே ட்ராவல் பண்ணுவார். ஸோ இந்த தவறான பாதையில் போகாதீங்க. இதுக்கு இந்த தவறான பாதையில் போகக்குள்ள நிச்சயமாக கர்மா அதிக சுமையை கொடுக்கும். சுமை பேட்டர்னை வந்து அதிகமாக தலைக்கு ஏற்றுறது வந்து சனி பகவான் தான். சனி தான் வந்து பாருங்கள், நீங்கள் செய்யக்கூடிய சம்பவங்களுடைய தொகுப்பை வந்து இவர் தான் வந்து ப்ரூவ் பண்ணுவார். அப்போ தவறான பாதைக்கு நீங்கள் போகலனாலே நீதி நேர்மையாக இருந்துட்டாலே போதும். கஷ்டமான காலகட்டத்தை அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம கடந்து போகணும். கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதை கடவுளின் வழியே நீங்கள் வந்து போகல அனுகிரகத்தை பெற்றால் நிச்சயம் சிகரம் தொடலாம். ஸோ இந்த தடவை வந்து பாருங்கள், simma rasi வந்து ஸோ இஷ்ட தெய்வத்தை வந்து வணங்கிட்டு வாங்க. தவறான பாதையில் போகாமல் நம்ம வந்து சரியான பாதையில் செல்லலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.